இப்ப பாகிஸ்தான்ல பார்த்தோம்னா அந்த நாட்டினுடைய பொருளாதாரம் வந்து சீரழிஞ்சிருக்கு, கடன் சுமை அதிகமாக இருக்கு. இப்ப அவங்க எல்லாருமே வந்து அந்த நாட்டில இருந்து வெளியேறுறாங்க. மக்கள்கிட்ட வந்து ஒரு நிலையான அரசாங்கம் இல்ல, பயங்கரவாதிகள் பிடியில் அந்த நாடு சிக்கி இருக்கிறதுனால. இப்ப இந்தியாவை பாருங்க, இந்தியாவுல வந்து ஐபோன்ல இருந்து கார் முதல் கொண்டு வெளிநாடுகள்ல இருந்து அத்தனை நாடுகளுமே வந்து இங்க வந்து முதலீடு செய்யறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. அமெரிக்காட்டையும் இஸ்ரேல்டையும் பணம் வாங்கிட்டு, எது அந்த இந்திய பாகிஸ்தானுடைய ராணுவம் பணத்தை வாங்கிட்டு பாகிஸ்தானுடைய ராணுவ வீரர்களை காசாவுக்கு அனுப்பிச்சிருக்கு. சோத்துக்கு வழி இல்லாம அந்த வீடியோ எல்லாம் பார்க்கும்போது, ஆண்டவா நம்மள நல்ல சொர்க்கத்துலதான் படைச்சிருக்கேன் அவன்ட்டு, இதுதான் சொர்க்கம். வந்தே மாதரம். saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இப்ப பாகிஸ்தான்ல பார்த்தோம்னா அந்த நாட்டினுடைய பொருளாதாரம் வந்து சீரழிஞ்சிருக்கு, கடன் சுமை அதிகமாக இருக்கு, அந்நிய செலாவணி கையிருப்பு வந்து ரொம்பவும் கம்மியாக இருக்கு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அதாவது நிலையான நல்ல அரசாங்கம் இல்லை. அந்த நாடு வந்து அரசியல்வாதிகள் கையில இல்ல, பிரதமர் கையில இல்ல, ஜனாதிபதி கையில இல்ல, இராணுவத்தின் கையிலையும் பயங்கரவாதிகளுடைய கையில தான் இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் சொல்றதான் அங்க இருக்க பொலிட்டீஷியன்ஸ் வந்து கேட்கணும். அது மட்டும் இல்லாம அங்க இருக்கும் முன்னாள் அதிபர்களாகட்டும் அங்க பிரதமர்கள் எல்லாருமே வந்து அமெரிக்காவின் கைப்பாவையாக இருந்தாங்க. ஆல்ரெடி பார்த்தோம்னா சைனா அந்த நாட்டுல நிறைய இடங்களை வந்து விலைக்கு வாங்கிட்டாங்க. துபாயும் விலைக்கு வாங்கி அங்க விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. விவசாயம் மட்டும்தான் பண்ண முடியும், பட் அங்க இருக்கும் எல்லா பொருட்களையும் வந்து அவங்க ஃபுல்லாவே வேற நாட்டுக்கு எடுத்துட்டு போயிருவாங்க, அந்த அளவுக்கு இருக்கு. இப்ப என்ன ஒரு விஷயம் பார்த்தோம்னா, மற்ற உலக நாடுகள் நம் நாட்டுல வந்து தொழில் தொடங்குற மாதிரி பாகிஸ்தான்லயும் வந்து நிறைய நாடுகள் வந்து ஆல்ரெடி முதலீடு பண்ணியிருக்காங்க. இப்ப அவங்க எல்லாருமே வந்து அந்த நாட்டுல இருந்து வெளியேறுறாங்க. அதுதான் வந்து ஒரு ஷாக்கிங்கான நியூஸ். நமக்கு ஷாக்கிங்கான நியூஸ்ல அந்த நாட்டு மக்களுக்கு ஷாக்கிங்கான நியூஸ். ஏன்னு பார்த்தோம்னா தொழில் போயிடும். இப்பயே வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. 15,000 ரூபாய் சம்பளம் வாங்குற ஒரு ஆளு 13,000 ரூபாய் பில் கட்டுறாப்ல. வீட்டுல என்னப்பா இருக்கு? ஒரு ஃபேனு, ஒரே லைட்டு, ஒரு மிக்சி, இது மூணுக்கும் 13,500 ரூபாய் பில்லு கட்டுறாப்ல. அவர் வாங்குற சம்பளம் வெறும் 15,000 ரூபாய். இது எப்படி இருக்கும்னு பாத்துக்கோங்க. அந்த மக்களால வந்து எதையுமே வந்து டாலரேட் பண்ண முடியல, கொண்டு போக முடியல. எப்படி கொண்டு போக முடியும் லைஃப? இப்ப என்ன ஆகுதுன்னா, கிட்டத்தட்ட அங்க இருக்கும் பன்னாட்டு வெளிநாட்டிலிருந்து முதலீடு செய்த கம்பெனிகள் வந்து நமக்கு இங்க வேண்டாம், ஏன்னா எல்லா செலவுமே ரொம்ப அதிகமாக இருக்கு, நம்மளால கட்டுப்படி ஆகாது, கரண்ட் பில்லெல்லாம் ரொம்ப அதிகமா இருக்கும்போது அவங்க கட்டித்தான் ஆகணும். ஆல்ரெடி வீட்டுக்கு ஒரு யூனிட்டுக்கு ஒரு ரேட் இருக்கும், கம்பெனிகளுக்கு கடைகளுக்கு வேற ரேட்டாக இருக்கும். அவங்களால சமாளிக்க முடியல, நம்மளால நட்டப்பட முடியாது, வேணாம்னு சொல்லிட்டு உலக நாடுகள்ல இருக்கும் நிறைய கம்பெனிகள் வந்து வெளியே போக ஆரம்பிச்சிட்டாங்க. இதை வந்து அந்த கவர்மெண்டால வந்து நிப்பாட்ட முடியல. அதுதான் ஒரு முக்கியமான விஷயம். எப்படி நிப்பாட்ட முடியும்? கரண்ட் பில்லு அதிகமாக இருக்கு. அது மட்டும் இல்லாம அங்க ஒரு தண்ணி பிரச்சனை அங்க அதிகமாக இருக்கு. மக்கள்கிட்ட வந்து ஒரு நிலையான அரசாங்கம் இல்ல, பயங்கரவாதிகள் பிடியில் அந்த நாடு சிக்கி இருக்கிறதுனால புதிதாக தொழில் தொடங்காம யாருமே நினைச்சு கூட பார்க்க மாட்டேங்கிறாங்க. அதுதான் வந்து அங்க ஒரு முக்கியமான விஷயமாக பார்க்காங்க. இப்ப அந்த மீடியாவுல பார்த்தோம்னா இப்ப அதை பத்தி வந்து நிறைய டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்ப இந்தியாவை பாருங்க, இந்தியாவுல வந்து ஐபோன்ல இருந்து கார் முதல் கொண்டு வெளிநாடுகள்ல இருந்து அத்தனை நாடுகளுமே வந்து இங்க வந்து முதலீடு செய்யறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. நம்மளுடைய ஷேர் மார்க்கெட் பார்த்தோம்னா நல்ல மேல போய்கிட்டு இருக்கு. அதனால வெள்ளி எல்லாம் கோல்டு எல்லாமே பார்த்தோம்னா வேர்ல்டு வைடாவே நம்ம கூட வந்து யாருமே வந்து இன்னைக்கு போட்டி போட முடியாத அளவுக்கு இந்தியா மேல போய்கிட்டு இருக்கு. ஆனா நம்ம நாட்டுல பார்த்தோம்னா பஞ்சம், பசி, வறுமை, பட்டினி, வேலையின்மை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பொருளாதார நெருக்கடி, வேலையின்மை, இதனால பார்த்தோம்னா அந்த நாட்டில் இருக்கும் கடன் சுமை அதிகமாக இருக்கு. ரொம்ப கிட்டத்தட்ட பல லட்சம், அன்னைக்கு கூட பார்த்தோம் 26 லட்சம் கோடிக்கு மேல அந்த நாட்டுக்கே கடன் இருக்கு. அப்ப இவங்க எல்லாம் என்னைக்கு கடன் அடைச்சு அந்த மக்களை வந்து முன்னேற்ற போறாங்க? இதுக்கிடையில பார்த்தோம்னா அமெரிக்காட்டையும் இஸ்ரேல்டையும் பணம் வாங்கிட்டு, எது அந்த இந்திய பாகிஸ்தானுடைய ராணுவம் பணத்தை வாங்கிட்டு பாகிஸ்தானுடைய ராணுவ வீரர்களை காசாவுக்கு அனுப்பிச்சிருக்கு. அந்த மக்களை, இஸ்லாமிய மக்களவே கொள்ள இஸ்லாமியர்களே வந்து படையை அனுப்பிச்சிருக்கானுங்க. அப்ப அவங்களுடைய பண தேவை எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்களேன். IMFல கடன் வாங்க முடியல, அவங்க போனாலே அடிச்சு துரத்தி விடுற அளவுக்கு அவங்க ஆயிட்டாங்க. இப்ப எங்கேயுமே கடன் வாங்க முடியல. சைனாவும் இப்ப பதில் சொல்ல மாட்டேங்குது. சைனாட்டையும் கடன் வாங்க முடியல, அரப் கண்ட்ரிஸ்கள்ட்டையும் பணம் வாங்க முடியல. அதனால வந்து இப்ப திக்கி திணறி அப்படியே ஒரு கிறுக்கு பிடிச்ச மாதிரி அந்த நாடு உட்கார்ந்துருக்கு. முக்கியமாக காரணம் அந்த நாடு வந்து தவறான வழியில போய் பயங்கரவாதத்தை வளர்த்ததுனால அந்த நாடு இன்னைக்கு அதனுடைய கர்ம பலனை இன்னைக்கு அனுபவிக்குது. அதுதான் உண்மை. ஏன்னா இன்னைக்கு ஒரு மனிதனால இயற்றப்பட்ட சட்டம் கூட ஒருத்தனை அடிச்சா தவறு, ஒருத்தனை திட்டுனா தவறு அப்படின்னு சொல்லுது. ஆனா இவங்க மதத்தின் பேரால் பின்னாடி போய் மக்களவே வந்து எங்க பார்த்தாலும் குண்டு வச்சுக்கிட்டு, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நம்ம ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு பார்த்தோம்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு மினிமம் 3 இடத்துல வெடிகுண்டு வெடிக்கும். இன்னைக்கு இப்பயே ஆரம்பிச்சிருப்பானுங்க. தொழுகை முடிஞ்சு வெளியே வரும்போது எந்த பைக்ல இருந்தாவது ஏதாவது ஒண்ணு வெடிக்கும், ஒரு 10 பேர் சாவாங்க, தூக்கிட்டு போ. மறுபடியும் ஏதாவது ஒரு இடத்துல வெடிக்கும், தூக்கிட்டு போ. இதுதான் வந்து அந்த நாட்டுல வெள்ளி வெள்ளிக்கிழமை வந்து மட்டன் சிக்கன் சாப்பிட்றானுங்களோ இல்லையோ, அவங்க ரத்தத்தை பார்க்காம அந்த நாடு வந்து தூங்கவே செய்யாது. அந்த மாதிரி வந்து ஆயிப்போச்சு. ஒரு ஸ்திரத்தன்மை இல்லாத சோமாலியா மாதிரி, சூடான் மாதிரி இப்படித்தான் வந்து அங்கேயும் போய் நாங்க இஸ்லாத்தை பரப்புறோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு சோமாலியா, சூடான் கிட்டத்தட்ட 57 இஸ்லாமிய கண்ட்ரிகள்ல வெறும் 12 நாடுகள் மட்டும்தான் ஸ்டெபிளான நாடுகள், ஒரு பினான்சியல் ஸ்ட்ராங்கான நாடுகள். மற்ற நாடுகள் எல்லாமே பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. கடன் சுமை, சாப்பாட்டுக்கே வழி இல்லாத. அதுலயும் குறிப்பா பார்த்தோம்னா அந்த ஆப்பிரிக்கா கண்டத்தில் இருக்கும் இஸ்லாமிய நாடுகள்லாம் பார்த்தோம்னா பஞ்ச பரதேசிகளாத்தான் இருப்பாங்க. சோத்துக்கு வழி இல்லாம. அந்த வீடியோ எல்லாம் பார்க்கும்போது ஆண்டவா நம்மள நல்ல சொர்க்கத்துலதான் படைச்சிருக்கேன் அவன்ட்டு இதுதான் சொர்க்கம் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு இருக்கும். ஆனா அங்க போய் இஸ்லாத்தை பரப்புறேன்னு சொல்லிட்டு அந்த மக்களுக்கு சாப்பாடு இல்லாம, குழந்தைகளுக்கு கல்வி அறிவு இல்லாம, நல்ல துணிமணி இல்லாம, அதெல்லாம் அவங்க நம்மளால சொல்லவே ரொம்ப பயமாக இருக்கு. அப்படி ஒரு வாழ்க்கை வந்து அங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி கிட்டத்தட்ட பாகிஸ்தானும் அதை நோக்கி வந்துகிட்டு இருக்கு. எப்ப பார்த்தாலும் ஹிந்து வெறுப்பு அதை கொண்டு வந்துட்டு மதத்தின் பேரால வந்து நம்ம இந்தியாவை பாடுபடுத்தினதுக்கு நல்ல ஆபரேஷன் சிந்தூர்ல நொக்கு நொக்கு நொக்கி எடுத்துருச்சு நம்ம இந்தியா. இனிமேல் வந்து ஒரு பயம் இருக்கும். இனிமேல் வந்து இந்தியா பக்கம் திரும்பினோம்னா நம்மளை வந்து இன்னும் நல்லா போட்டு பார்த்துருவானுங்க, நம்மளால எந்திரிக்க முடியாத அளவுக்கு. ஏன்னா இன்னைக்கு பார்த்தோம்னா பலூச்சு போராளிகளாகட்டும், ஆப்கானில் இருக்கும் ஆப்கான் தாலிபன்களாகட்டும், எல்லாருமே அங்க ஆப்கான் மக்களுமே வந்து நமக்கு நல்ல சப்போர்ட்டாக இருக்கிறாங்க. ஆனால் பாகிஸ்தான் இனிமேல் ஏதாவது நம்மகிட்ட உரண்டை இருந்தா நாலு பக்கம் நல்லா சுத்து சுத்து அங்க இருக்க மக்களே சொல்லுவாங்க, நீ அந்த பக்கம் மிதி, நாங்க இந்த பக்கம். சாதாரண மக்கள் சொல்லுவாங்க, அது நம்மளுடைய இந்துஸ்தான் மக்களை பார்த்து சொல்லுவாங்க, இந்தியா மக்களை பார்த்து சொல்லுவாங்க, எதுக்கு நீங்க பேசாம இருக்கீங்க இந்தியா, நீங்க அந்த பக்கம் மிதிங்க, நாங்க எங்களுடைய வீரர்கள் இந்த பக்கம் மிதிக்கட்டும், அவங்களை ஒண்ணும் இல்லாம செஞ்சிருவோம் அப்படின்ட்டு. அப்படித்தான் பார்த்தோம்னா இன்னைக்கு ஆப்கான் அண்டு பாகிஸ்தான் பார்டர் எல்லாம் பிரிச்சு எடுத்து நொறுக்கி அள்ளி வெடி குண்டை வச்சு தகுத்துட்டு சும்மா போக வர இருக்கிறாங்க. அது மாதிரி இன்னைக்கு ஒரு நாடு வந்து நாசமா போடணும் எல்லா அறிகுறிகளும் ஆல்ரெடி, அதாவது சொல்லுவாங்க 10 பொருத்தமும் பக்காவா இருக்குன்னா அது பாகிஸ்தானுக்கு தான் இருக்கும். இப்ப பார்த்தோம்னா ஒரு நம்ம பக்கத்துல இருக்க நாடு இப்படி நாசமா போயிருக்கு, ஆனா நம்ம நாடு வந்து நல்லா டெவலப் ஆகிக்கிட்டு இருக்கு. இது வந்து எல்லாமே வந்து நம்முடைய பாரத பிரதமர் மோடி ஐயா ஆகட்டும், அமித்ஷா ஐயாவாகட்டும், ஜெய்சங்கர் ஆகட்டும், நிர்மலா சீதாராமன் ஆகட்டும், இவங்களுடைய புத்திசாலித்தனம், நேர்மை, அது மட்டும் இல்லாம கடினமாக முடிவெடுக்கும் தன்மை, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. மக்களுக்கு எது தேவையோ அது மட்டும் தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது புரியாம இருக்கும் இந்த மக்களுக்கு வந்து கண்டிப்பாக பாகிஸ்தான் சேனலை போய் பாருங்க, நம்ம எந்த அளவுக்கு நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் பொருளாதார பலத்துடனும் நம்ம இருக்கிறோம்னு நமக்கு தெரியும். ஏன்னா 85% ஹிந்து மக்களுடைய டாக்ஸ்னாலதான் ஸ்டேட் அண்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்டினுடைய எல்லா வேலைகளுமே நடக்குது. அவங்க டாக்ஸ்ல தான் நம்மளுடைய மானியங்களாகட்டும், சாப்பாடாகட்டும், எல்லா மாநிலங்களுமே அதுவுமே அவங்களுடைய டாக்ஸை வச்சுதான் நம்ம எல்லாருமே பொழைச்சிக்கிட்டு இருக்கோம். அது தெரியாம பாகிஸ்தானுக்கு வந்து நம்ம தூக்கி பிடிக்கணுங்கிற அவசியம் 1% கூட தேவையில்லை. இது வந்து நம் நாட்டுக்கு நாம் செய்யும் மிகப்பெரிய துரோகம், அதுதான் நான் சொல்லுவேன். இன்னைக்கு பாகிஸ்தான்ல பார்த்தோம்னா எல்லா நாட்டு கம்பெனிகளும் வெளியே போகுது. கடன் கொடுத்தவன் எல்லாம் ரொம்ப நெருக்கடி பண்ண ஆரம்பிச்சிட்டா. இனி அவங்க எல்லாம் அந்த மக்கள் சொன்ன மாதிரி நாங்களும் மருந்து குடிச்சுதான்டா சாக போறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது மாதிரிதான் இங்க அங்கேயும் நடக்க போகுது. பட் நமக்கு ஒரு நல்ல பிரதமர் கிடைச்சிருக்காங்க, அதை நம்ம தக்க வச்சுக்கணும். இப்ப நம்ம தமிழ்நாட்டிலே பார்த்தோம்னா நிறைய தொழிலதிபர்கள் வந்து பீகாருக்கெல்லாம் போய் தொழில் தொடங்க போயிட்டாங்க. குஜராத், மகாராஷ்டிரா, மத்திய பிரதேஷ் இங்கிட்டு போய் நிறைய தொழில் தொடங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு காரணம் வந்து அதிகமா இங்க நம்ம தமிழ்நாட்டுல வந்து எந்த சப்போர்ட்டும் தொழிலதிபர்களுக்கு பண்றதாக இல்லை, அதனால அவங்க வெளியே போறாங்க. தயவு செய்து நம்ம தமிழக அரசுக்கு ஒரு கோரிக்கை, நாங்க எங்களையும் வந்து பாகிஸ்தான் மாதிரி பரிதவிக்க விட்டுறாதீங்க தமிழக மக்களை. சும்மா SIR புடிச்சு தொங்காம தமிழக மக்களுக்கு என்ன வேணும், என்ன தொழில் கொடுக்கணும், என்ன வேலை வாய்ப்பு கொடுக்கணும், அதை பத்தி கவனிச்சு நம்ம தமிழகம் வந்து எப்படி முன்னேறணும்னு பார்க்கணும். அதை விட்டு போட்டு தேவையில்லாம அறிக்கை விடுறது. நேத்தெல்லாம் ஒரு வீடியோ பார்த்துட்டேன், உண்மையிலேயே இதுலயாவது போய் முட்டிக்கு மண்டையை உடச்சுக்கணும் போல இருந்துச்சு. ஒரு முதல்வர் வர்றாரு, ஸ்கூல் பிள்ளைகளை வந்து கராத்தே கம்பு சுத்துறாங்க, சாரி சிலம்பம் விளையாடுறாங்க, அதை வாங்கி இவரும் சுத்திக்கிட்டு இருக்காரு. ஒரு முதல்வர் முதல்வருக்கான வேலையை தவிர மற்ற எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்காரு. போறது, லேடிஸ்ட பணத்தை கொடுத்துட்டு சினிமாவில் ஆடுற மாதிரி ஒரு முதல்வர் நின்று பாக்குறது, இங்க வந்து பிள்ளைகளை ஆட விட்டு பாக்குறது, கம்பு சுத்துறது, இதுக்கு தானா நீங்க முதல்வர் ஆறீங்க, இதுக்குத்தானா உங்களை வந்து இத்தனை கோடி மக்கள் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சாங்க? அவங்களுடைய உணர்வுகளுக்கு ஒரு மதிப்பு வேண்டாமா? மற்ற மாநில முதல்வர்களுடைய செயல்பாடுகளெல்லாம் நம்ம பார்க்கணும். எந்த அளவுக்கு வந்து அவங்க ஸ்ட்ராங்காக செயல்படுறாங்க. யோகி ஆதித்யநாத் மாதிரி, ஹேமந்த பிஸ்வ சர்மா மாதிரி அந்த அளவுக்கு வேணாம், அட்லீஸ்ட் அதுல ஒரு 10% எங்களுடைய முதல்வர் இருக்கணும்னு எங்களுக்கு ஆசை இருக்காதா? இன்னும் போய் கம்பு சுத்துறது, விளையாடுறது, இந்த விளையாட்டு போட்டிகளை கலந்துக்கிறது, உட்காந்து சினிமா பாக்குறது, சினிமா பாக்குறதுக்கெல்லாம் ஒரு முதல்வருக்கு எப்படி நேரம் இருக்குன்னே நமக்கு தெரிய மாட்டேங்குது. ஒரு சினிமாக்காரங்கள், உங்க குடும்பம் சினிமாக்கார குடும்பமாக இருக்கட்டும், இன்னைக்கு நீங்க தமிழகத்தின் ஒரு முதலமைச்சர், மிகப்பெரிய வல்லமை கொண்ட ஒரு நாட்டின் ஒரு மாநிலத்தின் ஒரு முதல்வர் எப்படி நடந்துக்கணும் சொல்லவே வருத்தமா இருக்கு, வேதனையாக இருக்கு. இனிமேலாவது திருந்துங்க, நீங்க திருந்துங்க, இனிமேல் இதை பாக்குற மக்களாவது தயவு செய்து புரிஞ்சுக்கங்க, நமக்கு எப்படிப்பட்ட முதல்வர் வாச்சிருக்காரு, நம்ம என்ன மாதிரி சூழ்நிலையில இருக்கோம். எங்களையும் பாகிஸ்தான் மக்களை மாதிரி தட்டை தூக்கிட்டு அலைய விட்டுறாதீங்கிறத எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.